இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக கன்னி ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாத ராசி பலனை பார்க்க போகிறீங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். தற்போது ஐந்தாவது மாதமான மே மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. மே மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு வந்து ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்குங்கிறத நம்ம ராசிக்கு தெரிஞ்சு பயனடையணும். ஸோ அந்த வகையில் ஜூன் மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஜூன் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த ஜூன் மாதம் சாதாரணமான மாதம் கிடையாது. சூரியன் ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் பயணம் செய்வார். இந்த மாதிரி மற்ற கிரகங்களும் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. அதனால் இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகள் நடக்குது. இந்த கிரக பயிற்சிகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தலையெழுத்து மாறுவதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்தால் பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஆக்சுவலி ஒரு மாதம் ஆரம்பிக்குதுன்னா அந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் கிரகநிலைகள் எப்படி இருக்குது, அதனால் நம்மளோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தான் அதற்கேற்ப நாம் நடந்து கொள்ளணும். இப்போ நாம் ஒரு தொழில் செய்தாலும் சரி, உத்தியோகத்தில் மாறணும்னாலும் சரி, நமக்கு என்ன மாதிரி அந்த மாதம் சூழ்நிலை அமைஞ்சிருக்குங்கிறது தெரியாது. அதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே நம்ம பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். அந்த வகையில் இப்போ ஜூன் மாதத்துடைய பலனை உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி, உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசி ஃபஸ்ட்டு ஒருத்தர் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்ற பாதையில் நடை போட்டு வருவீங்க என்று சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம். ஆக்சுவலி கடந்த மாதம் இருந்த நெருக்கடி இந்த மாதம் இல்லாமல் உங்களுக்கு போகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் வந்து விலகும். அந்நீரால் ஏற்பட்ட பல பிரச்சனை இந்த மாதம் உங்களுக்கு முடிவுக்கு வரும். அரசு வழியால் ஏற்பட்ட சங்கடங்கள் மொத்தமாக இந்த மாதம் விலகும். மனதிற்குள் ஒரு விதமான அச்சமும் பயமும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் ஜூன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி வந்து சுக்கிரன் மேசத்தில் சஞ்சரிப்பார். அந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மையானது அதிகரிக்கும். ஆக்சுவலி எதிர்பாலினத்தினால் ஏற்பட்ட தொல்லைகள் அப்போது உங்களுக்கு விலகும். அந்த எதிர்பாலினால் ஏற்பட்ட தொல்லை விலகிறதே உங்களுக்கு பெரிய ரிலீஃபாக இந்த மாதம் அமையும். அப்புறம் புதன் பகவானுடைய சஞ்சாரம் ஜூன் ரெண்டு வரைக்குமே சாதகமாக இல்லை. அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு தான் ஷேர் மார்க்கெட், அதிர்ஷ்ட வாய்ப்பு போன்ற விவகாரங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அதுக்கு முன்னாடி இழுப்பறியாகும் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது. லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரித்தாலும் அவரால் லாபத்தை வழங்க முடியாமல் போகும். இருந்தாலும் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன் பார்வையால் நன்மையை உங்களுக்கு செய்வார், சந்தோஷத்தை ஏற்படுத்துவார், எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லையிலிருந்து விடுவிப்பார். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும். அப்புறம் வம்பு வழக்குகள் இல்லாமல் நடமாடக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றமானது உங்களுக்கு உண்டாகும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி மொத்தமாக நீங்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். முதியோர்களுக்கு ஏற்பட்ட ஆரோக்கிய குறைபாடு சீராகும். இந்த ஜூன் மாதத்தில் பிற்பகுதியில் இன்னும் சொல்லப்போனால் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பொன் பொருள் சேரும், புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். மொத்தத்தில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன்தாங்க இந்த மாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசிக்காரங்க அஸ்தம்ல பிறந்த உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். திடமான சிந்தனையும் பணிவான செயல்பாடுகளும் கொண்டு வாழ்வில் வெற்றியடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமானதாக இருக்கும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். இதனால் நினைத்த வேலைகளை நினைத்தது போல நடத்தி வைப்பார். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே வந்து இல்லாமல் செய்வார். உடல்நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். இழுப்பறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையை உண்டாக்குவார். அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கு இந்த மாதம் உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். பத்தாவது இடத்துல குரு பகவான் சஞ்சரிப்பதால் வேலைகளில் இருந்த நெருக்கடிகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்புறம் உங்களுக்கு மெயினாக வந்து அவருடைய பார்வையால் ரெண்டு நாலு ஆறாவது இடத்துல குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். பணவரவு நீங்கள் எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக அதிகரிக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். ஸோ தாராளமாக யாருக்காவது வாக்கு கொடுக்கறதா இருந்தால் வாக்கு கொடுக்கலாம். தாய்வழி வகையில் உங்களுக்கு உறவுகள் வந்து ஏற்படும். அந்த தாய்வழி உறவுகளால் லாபமானது உங்களுக்கு உண்டாகும். நேற்று நிறைவேறாமல் இருந்த விருப்பங்கள்லாம் இனி உங்களுக்கு நிறைவேறும். இந்த மாதம் எல்லா நாளுமே நிறைவேறும். எல்லாவற்றிலுமே இந்த மாதம் வெற்றி என்ற நிலையை நீங்கள் அடைவீங்க. புதன் பகவானுடைய சஞ்சாரம் ஜூன் ரெண்டுக்கு மேலே சாதகமாக இருப்பதால் அப்போ உங்களுக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அப்போல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த மாதிரி பணம் உங்கள் கைக்கு வரும். வியாபாரக்காரங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டம்தான். ஏன்னா புதிய ஒப்பந்தம்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் ஏற்பட்ட இழப்புகளை சரி கட்டுவீங்க.
அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இனிமேதான் உருவாகும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். விரையாதிபதி சூரியன் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வீண் செலவு கட்டுப்படும். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். விவசாயிகள் நீங்கள் வேளாண்மையில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அப்புறம் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் இனி இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரிக்கும். பிள்ளைகள் நிலையை நினைத்து வாழ தொடங்கணும். ஒரு சிலர் புதிய வியாபாரம் தொடங்கி லாபம் காண்பீங்க. சிறு வியாபாரிகளுக்கு கூட இந்த மாதம் யோகமாக இருக்கும். வயதானவர்களுக்கு ஏற்பட்ட நோய் விலகும். ஆரோக்கியம் சீராகும். மொத்தத்தில் அஸ்தமில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் கன்னிராசி சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் எப்படி அமையுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அறிவாற்றலோடு துணிச்சலாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதமாக இருக்கும். செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அவர் நீச்சம் அடைந்திருப்பதால் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும். அதே நேரத்தில் ருண ரேக சஸ்துரஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களை நிலையை உயர்த்துவார். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். உங்கள் செல்வாக்கை இனி இந்த மாதம் உயரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து குடும்பத்திற்குள் குழப்பத்தை உருவாக்கி வந்த சுக்கிரன் கரெக்டாக ஜூன் மூணாம் தேதி முதல் மேசராசிக்கு பயிற்சி ஆவதால் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். அந்நீரால் ஏற்பட்ட பிரச்சனை இனி முடிவுக்கு வரும். வாழ்க்கையே சூனிய வைத்தது போல் இருந்த நிலையெல்லாம் மாறும். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் செலவுகள் ஏற்படும். அவர் ஜென்ம ராசியை விட்டுட்டு இப்போ பயிற்சியாக இருப்பது மிகப்பெரிய யோகம்தான். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி போராட்டம் எல்லாமே இல்லாமல் போகும். குரு பகவான் பார்வைகளும் சாதகமாக இருப்பதால் குடும்பம், தொழில், உடல்நிலை அனைத்திலும் முன்னேற்றம் உண்டாகும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்பு ஓரளவு இந்த மாதம் பூர்த்தியாகும். தனியார் நிறுவன பணியாளர்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க. கலைஞர்களுக்கு கூட ஜூன் ரெண்டு முதல் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் அடையும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் இருந்த தடை விலகும். மொத்தத்தில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஜூன் மாதம் என்ன பலனை நீங்கள் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து மூணு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சுப்பிரமணியர், அதாவது முருகனை வழிபாடு செய்தீங்கன்னா நன்மை உண்டாகும். அப்படி முருகரை வழிபாடு செய்யலைன்னா அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்யணும். இவங்களை வழிபாடு செய்தீங்கன்னா நன்மை உண்டாகும். அப்படி இல்லைன்னா இன்மையிலும் நன்மை தருவராக வழிபாடு செய்யக்கூடியவரை வழிபாடு செய்யணும். இன்மையிலும் நன்மை தருபவர் யார்? சிவபெருமான். அவரை வழிபாடு செய்யணும். இந்த மூன்று தெய்வங்களை ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்க, இல்லை மூணு தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டமானது அதிகமாக இருக்கும். ஸோ இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ வரும். அதே எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து போட வீடியோ உடனே தெரிந்து கொள்ளலாம். அதே போல் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.